என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நல்ல நாளில் உன்னை தேடி வந்து இந்த தாயானவள் செய்கின்ற உதவியினை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, இன்று இந்த அதிர்ஷ்ட வெள்ளியில் என் பிள்ளை நீ நிச்சயமாக மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் செய்திருக்கின்றாய். தெய்வங்களினுடைய மனதை எல்லாம் குளிர வைத்திருக்கின்றாய். நாளைய இரவுக்குள் நான் சொல்கின்ற ஒருவரால் உனக்கு மிக பெரிய உதவியானது நிச்சயமாக கிடைக்கும். யாராக இருக்கும், நமக்கு அப்படி என்ன உதவிகளை செய்ய போகின்றார்கள் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளையே, இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்றது என்று. வராகி காரணத்தோடுதான் எல்லாவற்றையும் நமக்கு சொல்வாள் என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ புரிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் உண்மை என்றால் இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்பது கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த அற்புதமான விஷயங்கள்தான். எல்லா நேரத்திலுமே உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காமல் போய்விடுமோ என்று நினைத்து வருந்தாதே. உனக்கென்று இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உனக்கே கிடைத்து தீரும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதை நினைத்து வருந்தாமல், நமக்கானது இது அல்ல, நமக்கானது வேறு ஒன்று என்பதனை அந்த நொடி நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே ஒரு விஷயம் உன் கைகளை நழுவிச் செல்கிறது என்றால் அப்பொழுதுதான் என் பிள்ளை நீ இன்னமும் விழித்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இது நமக்கானது அல்ல என்று. எந்த காலகட்டத்திலும் உனக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேராமல் போய்விடாது. என் பிள்ளையே, முதலில் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் நீக்கிவிட்டு உன்னை சுற்றி நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ அதிகமாக சிந்திக்க தொடங்கு. உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புதங்களை எல்லாம் நடத்தி விடுவாள் என்பதனை மறந்து விடாதே. நான் சாதாரண தெய்வம் அல்ல. என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிகவும் எளிதாக நான் வந்து விடவும் இல்லை. என் பிள்ளைக்கு எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு பிறகு, எத்தனையோ தடங்கல்களுக்கு பிறகுதான் நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன்.
அதனால் இந்த சூழ்நிலைகளுக்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அற்புதத்தை எல்லாம் கொடுத்து விடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கமான சூழ்நிலைகள் நீங்க வேண்டும். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் உன்னை வந்து சேர வேண்டும். என் பிள்ளைக்கு தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் நீங்கி தேவையானவைகள் மட்டும் தன் கைகளுக்குள் வந்து சேர்ந்து விட வேண்டும். எந்த நேரத்தில் எந்த விஷயம் எப்படி மாறும் என்று இங்கு யாராலும் சொல்லிவிட முடியாது. எல்லா நேரத்திலும் உனக்கான நன்மைகள் நடக்குமா என்று கேட்டால் அதற்கும் உத்திரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்கள் நடக்கும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புத மாற்றங்களை உன்னால் நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மாற்றத்தை அடைய வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் உன் தாயானவள் என்னால் சொல்லிவிட முடியும், நாளை உனக்கு உதவிகளை செய்ய போவது யார் என்று. என் பிள்ளையே, நாளைய இரவில் நான் சொல்கின்ற ஒருவரால் உனக்கு நிச்சயமாக உதவி கிடைக்கும். அதற்கு நீ அவரிடத்தில் நான் சொல்வது போல ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். என் தங்கமே, எல்லாம் வேடிக்கையாக இருக்கலாம். ஏதோ அம்மா வருகிறாள், சொல்கிறாள், செல்கிறாள். நம் தான் இதை எப்பொழுதுமே பின்பற்றுவது இல்லையே, நமக்கு எப்படி நடக்கும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லா குழந்தைகளும் அப்படி அல்ல. சில பிள்ளைகள் இது வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மையை தெளிவாக புரிந்து கொண்டு அம்மா சொல்வதையெல்லாம் சரியாக பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். நடக்கின்ற அத்தனையும் நன்மைக்கானது என்பதனை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது யார் வாழ்க்கையிலும் இங்கு எந்த ஒரு மாற்றங்களும் அவ்வளவு எளிதாக கடவுள் கொடுப்பதில்லை. எந்த அளவிற்கு நீ தெய்வத்திடம் உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் வைக்கின்றாயோ, எந்த அளவிற்கு தெய்வத்தின் பாதமே கதி என்று சரணடைந்து கிடக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உனக்கு எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, கவலைப்படாதே, கண்ணீர் விட்டு அழுது விடாதே. எல்லாவற்றிற்குமான தீர்வு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமான சந்தோஷத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும்.
எதனால் உனக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்தது என்பதனை முதலில் நீ சரியாக கவனத்தில் கொண்டாயானால் இனிமேல் இது போன்ற தவறுகள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கும். நல்ல நேரத்தில் எல்லாமும் உனக்கான சந்தோஷமான நேரமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும். நாளைய இரவில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற உதவியானது மிக பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புத மாற்றங்களையும் திருப்பங்களையும் நடத்தி கொடுக்கும். என் பிள்ளைக்கு இந்த வேதனையிலிருந்து நிச்சயமாக மிக பெரியதொரு தீர்வு கிடைக்கும். யாராக இருக்க முடியும் இரவு நேரத்தில் உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்? என் பிள்ளையே, நாளைய இரவு பௌர்ணமியினுடைய இரவு. என் பிள்ளை சந்திர பகவானினுடைய அருளை பெற வேண்டிய இரவு. என் குழந்தைக்கு நாளைய இரவில் சந்திர பகவானினுடைய பெயரை ஒரு முறை நீ சொன்னால் போதும், நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவருக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை நீ நாளை மறுநாள் இரவில் செய்யலாம். நாளை இரவு அவரினுடைய நாமத்தை உச்சரிக்க தொடங்கிவிடு. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, நாளைய இரவிலேயே பௌர்ணமி இரவு ஆரம்பமாவதனால் ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஜன்னல் பக்கமாக வைத்துக்கொள். அதாவது வெளியிலிருந்து நில ஒளி படுகின்ற இடத்தில் வைத்துக்கொள். அதனை ஒரு மூடி போட்டு மூடி வைத்துவிடு. உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினைத்து கொண்டு அப்படி வைத்துவிட்டு நீ உறங்கிவிடு. என் பிள்ளையே, அதிகாலையில் எழுந்து அந்த நீரை நீ குடித்துவிட்டு உன்னுடைய அடுத்த வேலைகளை செய்ய தொடங்கு. நிச்சயமாக என் குழந்தைக்கு அன்று நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக உனக்கானதாக மாறும். நடப்பதே நல்ல விஷயங்களாகத்தான் இருக்கும் என்று அம்மா அடித்துச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் உனக்கான கவனம் எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்திரமௌலீஸ்வராய நமக என்று என் பிள்ளை சொல்லிப்பார். என் தங்கமே, சந்திர பகவானே போற்றி என்று சொல்லிப்பார். எல்லா நாளிலும் இருக்காத சில மாற்றங்கள் நாளைய இரவிலிருந்து உனக்கு நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, இரவானது ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இரவோடு இரவாக பல மாற்றங்கள் நடக்கும். நாளைய இரவில் நீ இவருக்கு இதையெல்லாம் செய்துவிட்டு நாளை மறுநாள் பௌர்ணமி பூஜையை என் பிள்ளை சரியாக செய்து வா. அன்று இரவு அவர்களுக்கு தீப ஆராதனைகளை எல்லாம் காண்பித்து வர நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு என்றென்றும் வாழ்க்கையில் வெற்றியினை கொண்டு சேர்க்க இந்த வராகி நான் தயாராக இருக்கின்றேன். நீயும் அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பாயானால் அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக செய்து வா. நிச்சயமாக எல்லாமும் உனக்கானதாக மாறும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள், வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் என்று எல்லாமும் உன்னை தானாகவே வந்து சேர்ந்து விடும். இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.